Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, மாசி மாதம் எட்டாம் நாள், சப்தமி திதி காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. விசாகம் நட்சத்திரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த இனிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இந்த நாள் மிகச்சிறந்த உகந்த நல்ல நாள். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம், சொந்த வாழ்க்கை போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற நீச்சமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு எப்போதுமே சந்திரன் நீச்சமாக இருக்கும்போது தான் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். ஆனால் இன்றைக்கு அவர் தேய்பிரையாக கூட இருக்கிறார். பௌர்ணமியெல்லாம் விட்டு விலகிட்டார், தேய்பிரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறார், அமாவாசையை நோக்கி போறார். ஆனாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறனால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் மேசராசிக்காரங்களுக்கு ஏற்படாதுங்க. ஆனால் ஒன்று, சந்திராஷ்டம நாளில் மனசு வந்து எப்போவுமே குழப்பமாக இருக்குங்க. அதை நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அதனால் பெரிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அவரை திட்டுறது, இவரை திட்டுறது, அதை வேலையை விடுறது, இதை வேலையை விடுறது, வாழ்க்கை, தொழில் போன்றவைகளை பாதிக்கக்கூடிய, புரட்டி போடக்கூடிய முடிவுகள் எதையும் எடுக்க தேவையில்லாத நாளாக இந்த நாள் அமையும். பயணங்களில் க நகை, பணம் போன்ற இதை எடுத்துகிட்டு போகிறவங்க கொஞ்சம் சூட்கேஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. பேங்க்லேருந்து பணம் எடுத்துகிட்டு வர்றது போகிறது விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையோடு கவனமாக இருக்கணும். அதை விட முக்கியமாக எப்போவுமே சோஷியல் மீடியாவில் எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப்பு அது இதுன்னு கிடக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் அதனால கொஞ்சம் சர்ம சங்கடங்கள், ஏதாவது ஃபேக் நியூஸ் மூலமாக ஏதாவது வரலாம். ஓடிபி சொல்கிறதுன்றதை கனவுல கூட மறந்துடுங்க. ஒரு நான் பாட்டில் ஒரு பேசிக்கிட்டே இருந்தேன், திடீர்னு ஒரு ஓடிபி கேட்டார், வாய வாய் தவறி சொல்லிட்டேன், பணம் போச்சுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திராஷ்டமத்தில் நடக்கும்ன்றதுனால பொறுமையும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நட்புகள் கை கொடுக்கக்கூடிய சுபமான நல்ல நாள் இன்னைக்கு. புதிய நட்புகள் உருவாகும். ஏற்கனவே சண்டை போட்டுட்டு எதிரியாக இருக்கிறவர் கூட இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டாக மாறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். வேறு சிலருடைய மனமாற்றம், உங்களுக்கு ஆகாதவர்களுடைய மனமாற்றம் இந்த நாளில் ஏற்படும். இந்த மனமாற்றத்தின் மூலமாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்குமே கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கறது மாப்பிள்ளை பார்க்கறதுல ஒரு திருப்தி இல்லாமல் இருந்தவங்க, நான் இப்படி வேணுன்றேன் அப்படி வேணுன்றேன், அழகான பொண்ணு வடிவான பொண்ணு வேணும், ஆனால் நான் எதிர்பார்க்குறத விட ஒன்றுமே இல்லாதது தான் அப்பா அம்மா ஃபோட்டோவை காட்டுறாங்க, நான் என்ன பண்ணுறது என்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய ஆண், பெண்கள் எப்பவுமே அழகை பார்க்க மாட்டீங்க, அறிவானவனாக இருக்கிறானா, நல்லா சம்பாதிக்கிறானா அப்படின்னு தான் பார்ப்பீங்க. அப்போ என்னை விட படிச்சிருக்கிறவராக இருக்கிறது தான் நல்லதுன்றதை ஒரு பெண் எதிர்பார்ப்பது இயல்பு தான். அந்த மாதிரியான நிலைமைகளில் ஒருவருக்கொருவர் திருப்தி இல்லாத மாப்பிள்ளை பொண்ணு அமைந்த நிலைமைகளில் இந்த வாரத்திலேயே திருப்தியான மணமகன் மணமகள் போன்றவைகள் அமையக்கூடிய தன் தன்மை இளைய பருவ ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த வருஷத்திலேயே கல்யாணம் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் இன்றைக்கு குருவின் தொடர்போடு இருப்பது மிகச்சிறந்த ஒரு சிறப்பான அமைப்பு. கடன் நோய் தீரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு ஒரு வருத்தி கொண்டிருக்கின்ற உறுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு கடனை வந்து தூக்கி போட்டு எதையாவது ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு இந்த கடன்ல இருந்து வெளியே வந்தேன்ற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு அப்படியே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்பாராத நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் இப்போது நடக்கும். ஒரு கிணறு வெட்ட பூதம் கிளம்புச்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கிணறு வெட்ட சாமி கிளம்புச்சியா அப்படின்ற மாதிரி ஒன்று தவறாக நடந்து அது நமக்கு லாபமாக முடியக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. அசுப செலவுகள்னு சொல்லப்படக்கூடிய மருத்துவ செலவுகள் இன்றைக்கு கண்டிப்பாக நிற்கும். பெரிய செலவுகள் தாத்தாக்கு பாட்டிக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவாக இருக்குது. மாசமானா ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் தூக்கி ஆஸ்பத்திரிக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரியான செலவுகள் நிற்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுனராசிக்காரர்களுடைய ஒரு முன்னேற்றம் படிப்படியாக நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு தைரியம் அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் நீச்ச நிலைமையில அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பாக குருவின் பார்வையில் இருக்கிறார். தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட ஒரு கோணத்துல இன்றைக்கு நீச்ச நிலைமையில குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய நல்லதுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடகராசிக்காரங்களுக்கு படிப்படியாக நல்லது வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு மூணு வருஷமாவே நீங்க நல்லா இல்லை. அஷ்டமச்சனி உங்களை போட்டு பெரட்டி எடுத்து விட்டது என்பதுதான் உண்மை. பிரிவு, இழப்பு, துயரம், துன்பம் போன்ற அமைப்புகளிலிருந்து அப்படியே வெளியே வரப்போறீங்க. மனசு கான்ஃபிடென்ட்டாக போகுது. பிள்ளைங்களை பற்றி கவலைப்பட்டவங்க, இந்த பிள்ளை படிக்கலை, இந்த பிள்ளைக்கு வேலை இல்லை, இந்த பிள்ளைக்கு கல்யாணம் இல்லை, இந்த பிள்ளை என்னுடைய பேரை காப்பாற்றலை, நான் சொல்கிறத கேட்கல, அம்மா அப்பா இருக்கிறாங்கன்றதே மதிக்கவே மாட்டேங்குது, இந்த காலத்து பிள்ளைகள்னு ஆரம்பிச்சாச்சுன்னா கடகராசிக்காரர்கள் கண்ணில் பல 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 தண்ணி ஊற்றும். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் அப்படியே மாறப்போகுது. கெட்ட காலம் வரும் பொழுது நம்ம மனசு கஷ்டப்படக்கூடிய சம்பவங்கள் கஷ்டங்கள் நடக்கும்ன்றதான் விதி. நல்ல காலம் வரும்போது நம்ம சந்தோஷமாக தானே இருந்தாகணும். இந்த வரப்போது நல்ல காலம். ஆக ஒரு நாற்பது நாட்களுக்கு பிறகு மாறக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் நீங்கள் அனைத்தையும் நல்ல விதமாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய அமைப்பிற்கு முன்னேற்பாடுகளாக சில விஷயங்கள் நடக்கக்கூடிய கடகத்திற்கு சந்தோஷங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஆரம்ப நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியாகிய சந்திரன் நான்காம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறது சிறப்பான கல்வி மேன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு.
சுகஸ்தானத்தில் இன்னைக்கு சந்திரன் இருக்கிறது சுகத்திற்காக எதையும் செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறத காட்டுது. சுகம்னா என்னங்க? நமக்கு உடம்பு சுகம், நமக்கு மனசு சுகம். மனசுக்கு இதமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மனசுக்கு இதம்னா என்ன? கேள்விப்படுற விஷயம் அன்னைக்கு நல்லா இருக்கும். ஒரு விஷயம் இன்னைக்கு இப்படி நடக்குது, இப்படி நடந்தது, அப்படி நடந்தது, அங்கே இப்படி நடந்தது, இங்கே இப்படி நடந்தது, அது எது நடந்தாலும் நமக்கு சாதகமாக நடந்ததுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷ செய்திகள். அதுலேயும் குறிப்பாக வடமேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. வேலை தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அமைப்பு. அதுவே பெருசாக இருக்கே, ஒரு இந்த வருஷம் விவசாயம் போட்டோம்னா அது திருப்பி அந்த பணத்தை எடுப்போமான்றது டவுட்டாக இருக்குல்ல, நஷ்டத்தோட நஷ்டமாக போயிடுமா, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் இப்படி தான் இருக்குமா என்கின்ற மாதிரியாக இல்லாமல் எதிலும் ஒரு நல்ல நிறைவுகள் இந்த வருடம் முழுக்க நன்றாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய ஒரு சுப நாளுங்க சிம்மத்திற்கு இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒரு குருவின் பார்வையிலையும் இருக்கிறார். பொதுவாகவே மூன்று பதினோராம் இடங்கள் தொடர்புகளை ஏற்பட்டு அது சுபத்துவமாக இருந்தால் நல்ல வெற்றியும் லாபமும் கிடைக்கும். மூணாம் இடம் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம், பதினோராம் இடமும் வெற்றியினாலும் கூடுதலாக லாபத்தோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக மூன்று பதினொன்றாம் இடங்கள் இன்றைக்கு சுபத்துவத்தோடு நல்ல தன்மையில் இருக்கிறதுனால தொட்ட காரியம் எடுத்த காரியம் அப்படியே நல்ல விதமாக முடியக்கூடிய, தொட்ட காரியம் சுபமாக முடியக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல அறிமுகம் கிடைக்கும். ஒரு அதிகாரம் உள்ளவர், ஒரு அந்தஸ்து உள்ளவர்கிட்ட பழகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவர்கிட்ட பழகி அவர் அது மூலமாக அவருடைய மனசை பிடிச்சிக்கிட்டு அதிலிருந்து அப்படியே படிப்படியாக முன்னேறக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வாய்ப்புகள் கிடைக்கும். இது வரைக்குமே ஒரு கல்லூரி பருவம், ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னேறதுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கணும் இல்லைங்க. நான் கஷ்டப்படுறதுக்கு ரெடி, யார் வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு திருப்பி கேட்குறீங்கல்ல, அந்த மாதிரியான வாய்ப்பு அமைப்புகளில் நல்ல விதமான ஒரு சான்ஸ் கிடைச்சி அதை நீங்கள் அப்படியே முழுசாக உபயோகப்படுத்தக்கூடிய, எல்லாவற்றிலும் முன்னேற்றம் உள்ள ஒரு தைரிய தன்னம்பிக்கைகள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறார். பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய புனிதமான ஆசிரிய பணியை கொள்ள சொல்ல கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஒரு அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய பணி என்று சொல்லப்படக்கூடிய வழக்கறிஞர் துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், சட்டத்துறை, நீதித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதுகள் நடக்க போகுதுங்க. துலா ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷம் ஓஹோன்னு இருக்க போகிறதுன்றதான் உண்மை. அதிலும் குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு பேசியே ஆக வேண்டும் என்கின்ற அமைப்பில் டெலிஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க பாருங்கள். இந்த யூத்ஸு இளைஞர்கள் எல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கால் சென்டரில் தான் வேலை செய்கிறீங்க. இந்த கால் சென்டரில் வேலை செய்கிறேன், எனக்கு அது பிடிக்கலை, எனக்கு சம்பளம் கம்மி, இந்த மாதிரியான ஒரு பேசியே இருக்கக்கூடிய துறைகளில் முன்னேற்றம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு அந்த துறைகளில் முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு, அதிலிருந்து மாறுதல்கள் வரக்கூடிய அமைப்புன்னு ஒரு மிக பிரமாதமான நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்குங்க. தொட்டது துலங்கும், மனசுல பட்டது அப்படியே நடக்கும். இந்த அமைப்பு தாங்க ரெண்டுல சந்திரன் குருவின் பார்வையில இருந்தா நடக்கக்கூடியது. துலாத்திற்கு யோக நாளுங்க இன்னைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி இன்றைக்கு ராசியில் நீச்சமானாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். இது சந்திர அமைப்புகள் மிகப்பெரிய யோக அமைப்பு, குருச்சந்திர யோக அமைப்பு, கெஜகேசரி யோக அமைப்புன்னு இதை சொல்லுவோம். அதுவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் சுபத்தன்மையோடு இருந்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த ஒரு மூணு நாலு மாசமாவே டிஸ்டர்ப் ஆயிட்டவங்களுக்கு ஒரு அந்தஸ்து கௌரவம் மதிப்பு மரியாதை போனவங்க எல்லாருக்குமே அதை ஈடுகட்டும் விதமாக அதை மறுபடியும் எடுக்கக்கூடிய பெறக்கூடிய விதமாக நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பேச்சு தவறி போனவங்களுக்கு பேச்சை நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. நாலு பேர் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அசிங்க அவமானத்தப்பட்டவர்கள் இன்றைக்கு அதே இடத்துல தலை நிமிர்ந்து போகக்கூடிய தன்மைகள். நான் ஒன்றும் தப்பு பண்ணல, சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு, நான் இன்னைக்கு பார் அதை ரெடி பண்ணிட்டேன் பார், ரெக்கவர் பண்ணிட்டேன் பார் என்கின்ற மாதிரியாக தன்னைத்தானே பெருமிதமாக நினைத்து கொள்ளக்கூடிய தன்மைகள், நல்ல அமைப்புகள், அந்தஸ்துகளோடு இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து பழகக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. இளைஞர்களுக்கு இன்றைக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, என்றைக்கோ விடுபட்டு போன நட்பு உறவுகள் இன்றைக்கு திரும்ப வந்து ஒட்டி கொண்டு அதன் மூலமாக நல்ல தொடர்புகள் கிடைக்கக்கூடிய சுபமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கிறார். தனுசுக்கு சந்திரன் பலவீனமாகி அதன் பிறகு சுபத்துவமானால் யோகங்கள் நடக்கும். பன்னிரெண்டாம் இடம் செலவுகளையும் விரயங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். கடன் வாங்கினா கூட நல்ல செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறு பன்னிரெண்டு அமைப்புகள் இன்றைக்கு தொடர்பு கொள்கின்றன இல்லையா? ஒரு நல்ல செலவுனா என்ன? ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, ஒரு நிலத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, ஒரு தோப்பு துறவு காடு இது வாங்குறதுக்கான ஒரு அட்வான்ஸை கொடுக்கறது. கடன் வாங்கித்தான் கொடுக்குறேன், எதிரில் அப்படி வரும். அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கே கடன் வாங்குறதுனா நிலத்தை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, வீட்டை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், காசு எப்படியாவது வந்துடும். ஆக ஒரு மாதிரியான நம்பிக்கை வந்து கையில் இருக்கக்கூடிய காசு கரைந்தாலோ அல்லது கடன் வாங்கிய போ காசு காணாமல் போனாலோ அது நல்ல விதத்திற்காக போச்சு, ஒரு சொத்து சேர்க்கைக்காக போச்சு என்கின்ற மாதிரி விரயம் ஏற்பட்டாலும் கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ட்ராவல் இருக்கும். அந்த ட்ராவல் மூலமாக நல்லதுகள் நடக்கும். வடக்க போவீங்க, வடமேற்க போவீங்க, மேற்க போவீங்க. இந்த மாதிரி வடக்கு, வடமேற்கு, வட மேற்கு இந்த மூன்று திசைகள்ல இருந்தும் பயணங்கள், அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதியான ஏழாம் அதிபதி சந்திரன் இன்றைக்கு பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். முதல்ல வீட்டில் கொஞ்சம் சண்டை கண்டை தான் இருக்கும். கொஞ்சம் குடுமி வீடு சண்டை மாதிரி, நீ என்ன சொல்கிறது நான் என்ன சொல்கிறதுன்ற மாதிரி காலையில் கொஞ்சம் மோதலோடு ஆரம்பித்து மனைவி சொல்கிறத கேட்க முடியாமல் புருஷன் சொல்கிறத கேட்க முடியாமல் இப்படியே ஒரு மாதிரியாக போகுதுன்னு சொல்லி நாலு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி மாதிரி உண்டா, என் புருஷன் மாதிரி உண்டா, அவர் தான் சம்பாரிச்சார் இதெல்லாம், அவங்கனால தான் அந்த காசெல்லாம் வந்ததுன்ற மாதிரி ஒருவருக்கொருவர் அப்படியே அனுகூலமாக இருக்கக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய சுபமான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
மனைவியின் பேரில் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு யோக அமைப்புகள். மனைவி வீட்டு வழியில் உதவிகளை எதிர்பார்ப்பது எதிர்பார்த்தவர்களுக்கு ஏற்கனவே மாமா மச்சான் எனக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லா சம்பாரித்து இப்போ திருப்பி கொடுக்க போகிறேன் என்கின்ற மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கினதை திருப்பி கொடுக்குற அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படியே வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு. அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போலவும் அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்திற்கேற்றாற் போலையும் எதை சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். ஆகவே வெற்றிகரமான நல்ல நாளுங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான கடனை தரக்கூடிய, நோயை தரக்கூடிய, தொல்லைகளை தரக்கூடிய, எதிர்ப்பை தரக்கூடிய சந்திரன் இன்னைக்கு நல்ல வேலையாக நீச்சமாகி குருவின் பார்வையில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல வலுவிழந்திருக்கிறார். தொழிலை நல்லா பண்ண போறார். ஒரு கடன் வாங்கி கலக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கடனை திருப்பி கொடுத்தலான்ற அளவுக்கு வருமானம் வரும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும், வேலை முன்னேற்றம் நல்லா இருக்கும். தூர இடங்களில் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, உள்ளூர்லேயே அவஸ்தைப்படுறவங்க, அங்கே போக முடியாதா, அங்கே போகிறதா, இங்கேயே இருக்கிறதா, வேலையை விடுறதா, வேலையில் நீடிக்கிறதா, தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா, எல்லா வகை தொழில் குழப்பங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. கும்பராசிக்காரங்க கடந்த ரெண்டு மூணு வருஷமாக படாத பாடுபட்டுட்டீங்கன்றதை அடிக்கடி சொல்கிறேன் இல்லையா, அது எல்லாத்துக்கும் தெளிவுகளும் தீர்வுகளும் வரப்போகுது. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இனிமே இருக்காதுங்க. வாழ்க்கையில் ஒரு முப்பது வருஷம் நல்லா இருக்க போகிறீங்க. அடுத்த சுற்று ஜென்மச்சனி வரும்போது தான் இனிமேல் வந்து பெரிய பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு வரும். ஆகவே இனிமேல் நன்றாக இருப்போம், நமக்கு ஒன்றும் பெரிய கெடுதல்கள் வராதுன்றதை மனசு அப்படியே நம்பக்கூடிய, அதுக்கேற்ற மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடிய, வேலை தொழில் விஷயங்கள் நல்லா இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய அஞ்சுக்குடைய சந்திரன் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நிறைவான நல்ல நாள். வயசானவங்களுக்கு இளைஞர்களால் இன்னைக்கு சந்தோஷம். இளைய பருவத்தினருக்கு, ஒரு சின்ன வயசுல வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வயசானவங்கனால இன்னைக்கு சந்தோஷம். தாத்தா பாட்டிகளாக இருக்கட்டும், அப்பா அம்மாக்களாக இருக்கட்டும், இன்னைக்கு உங்கள் செயலை அங்கீகரிக்கக்கூடிய, பரவாயில்ல நீ நல்லா தான் செஞ்சிருக்கிற, நாங்களே செய்யலைன்னா கூட இதை நீ நல்லா செஞ்சிருப்ப என்கின்ற மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு நல்ல விதமான பாராட்டு கிடைக்கும். வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யூத்துக்கிட்ட இருந்து சப்போர்ட் கிடைக்கும். ஓரளவுக்கு என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா, என்னுடைய அம்மான்ற மாதிரி உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகணுமா, இங்கே கூட்டிகிட்டு போகணுமா, உங்களுடைய ஆசை எது என்ன அப்படின்ட்டு முதியவர்களை சின்னவங்க புரிஞ்சிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் சமீபத்தில் கண்டிப்பாக கிடையாதுங்க. அடுத்து வரக்கூடியது ஜென்மச்சனி கூட ஓரளவுக்கு நல்ல விதமாகவே, அதாவது பொதுவாகவே மீனராசிக்காரர்கள் கருணை உள்ளம் கொண்டவர்களாக, அடுத்தவங்களை ஏமாற்றணும், அடுத்தவங்க காசுல வாழணுன்ற ஒரு எந்த எண்ணமும் இல்லாதவங்களா இருப்பீங்க. நல்லவன் எப்பவுமே வாழத்தானங்க செய்வான். ஆகவே எல்லா நிலைமைகளும் கட்டுக்குள் இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு சுப நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்னைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயருடைய ஒரு நல்ல சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர்வீக சொத்து இருக்கு பாருங்க, தாத்தா பாட்டி சொத்து, அப்பா அம்மா சொத்து. நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. அப்பா அம்மாவா ஒரு க வீடு காடு கரையெல்லாம் பண்ணி வச்சாங்க. தாத்தா அந்த காலத்தில் சே சொத்து சேர்த்து வச்சார். இந்த சொத்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. ஒருத்தர் பூர்வீகத்திலேயே அனுபவிக்கிறார், ஒருத்தர் திடீர்னு வித்துட்டு வித்துட்டு ஃபாரின் போயிடுறார், ஒருத்தர் அந்த இடத்துல இருக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு பங்காளிங்க கேஸ் போடுறாங்க, அப்படி போடுறாங்க, அப்படி போடுறாங்க. திடீர்னு யாராவது ஒருத்தர் முளைச்சி எனக்கு அவர் தாத்தா, எனக்கு அவர் அம்மா, எனக்கு அவர் அப்பா, இந்த மாதிரியான ஒரு வில்லங்கத்திலேயே போய் நாற்பது ஐம்பது வருஷம் அப்படியே வில்லங்கத்திலேயே போய் சொத்தை அனுபவிக்க முடியாமல் அடுத்த தலைமுறை அனுபவிக்குது. ஆக இதில் என்ன அவர் கேட்குறாருன்னா, பூர்வீக சொத்தை அனுபவிக்கிற அமைப்பு ஜாதகத்தில் எப்படிங்க ஐயா இருக்கும் அப்படின்னு கேட்குறார். இந்த பூர்வீகம்னு வந்த உடனே உங்களுக்கு தாத்தா பாட்டி இந்த மாதிரி முன்னோர்களை பற்றி வரணும்னாலே சூரியனை பற்றி ஞாபகம் வந்துடணும். சூரியனும் சூரியனுடைய வீடுன்னு சொல்லப்படக்கூடிய சிம்மமும் தான் பூர்வீக அமைப்புகளை. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த இன்னாருடைய பேரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த காலத்தில் பெரிய ஆளாக இருந்தார்லப்பா, அந்த அந்த குடும்பம்ப்பா, ஒரு பாரம்பரியமான குடும்பம்ப்பா, இன்னாருடைய பேரன்ப்பா, என்னுடைய பேத்திப்பான்னு சொல்கிறவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனோ சிம்மமோ ஒன்பதாம் இடமோ, இந்த மூணு ஜோசியத்தில் எப்போவுமே மூணு ட்ரிபிள், இந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வலுத்திருக்கும். மூணுமே வலுத்தவர்களுடைய முன்னோர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா, மாவட்டத்திலேயே பெரிய ஆளா, ஊர்லேயே பெரிய ஆளா நல்லா இருப்பாங்க. ஆக இந்த அமைப்பில் சொத்துக்கள் கிடைக்கணும்னா சிம்மம் சுபத்துவமாக இருக்கணும். அதை அனுபவிக்க வேற செய்யணும்ல. நீங்கள் பூர்வீகத்திலே இருக்கிறது சிம்மம் சுபத்துவமாகி சிம்மாதிபதியாகிய சூரியன் சுக்கிரனோடு சேர்ந்து குருவின் பார்வை இந்த மாதிரியான அமைப்புல இருந்து ஒன்பதாம் பாவகாதிபதி, இந்த முன்னோர்களை குறிக்கக்கூடிய பாவகம் ஒன்பதாம் வீடுன்னு சொல்லுவோம், பாக்கிய வீடுன்னு சொல்லுவோம். அந்த பாக்கிய வீடும் வலுவாக நல்ல அமைப்புல இருந்தாலே ஒருத்தருக்கு அவருடைய அமைப்பிலேயே முன்னோர்கள் தாத்தா பாட்டிகளுடைய பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக வந்துடும். சரி ஐயா, சூரியன் நீச்சமாக போனார், சூரியன் சனி கூட சேர்ந்தார், சிம்மத்தில் போய் ராகு உட்காந்துருக்கு, ஒன்பதாம் அதிபதி எங்கேயோ ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைஞ்சி அவரும் அஸ்தமனம் கிரகணம் இந்த மாதிரி அமைஞ்சிட்டார். சரியான சண்டை சச்சரவுகள் இருக்கும். சொத்து இருக்கிறதுன்றதே டவுட்டு, தாத்தா பாட்டி சம்பாரிச்சு வச்சிருக்கிறாருன்றதே டவுட்டு. அப்படியும் ஒன்று ரெண்டு சம்பாரிச்சு இருக்குதுங்க, அதை நம்மவே நேரம் அனுபவிக்க முடியாமல் இருக்கும். நமக்குள்ளேயே அண்ணன் தம்பி தகராறுகள் வந்துடும், நமக்குள்ளேயே சித்தப்பா பெரியப்பா பங்காளி தகராறுகள்லாம் வந்துடும். ஒரு கேஸை நம்மளே போட்டிருப்போம், இல்லை அடுத்தவர் போட்டிருப்பார். ஒன்று நம்ம அனுபவிக்க முடியாது, அல்லது நம்மளை அனுபவிக்க விட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளில் அது போகும். ஒரு முப்பது வயசு இருபது வயசுல கேஸ் போட்டிருப்பாங்க, நமக்கு அது அறுபது வயசுக்கு நாற்பது வருஷம் ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். நம்ம அனுபவிக்க முடியாமல் கடைசியில் நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த தாத்தா சொத்து நம்ம பிள்ளைங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் சூரியன் சிம்மம் வலுத்திருந்தால் அவங்க அனுபவிக்கிற மாதிரி கிடைக்கும். ஆக பூர்வீக சொத்தை ஒருவர் அனுபவிக்க வேண்டுமெனில் சிம்மம் என்று சொல்லப்படக்கூடிய ராஜ ராசி வலுவாக இருந்து சிம்மத்தில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இருப்பு, சிம்மத்தை சுக்கிரன் பார்க்கறது, சிம்மத்தில் சுக்கிரன் இருக்கிறது, சிம்மத்தை குரு பார்க்கறது, சிம்மத்தில் குரு இருக்கிறது. இப்போ அதை நான் சொன்ன அதே அமைப்பு சூரியனுக்கு, சூரியன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது, சூரியனை குரு பார்க்கறது, சூரியனே பௌர்ணமி சந்திரனாக இருப்பது, சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலமாக இருப்பது, பத்தாம் இடத்திற்கு பக்கத்துல திக்பலத்திற்கு அருகில ஒன்பது பதினொன்னுல இருக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள்ல கூடுதலாக அந்த நான் ஒன்பதாம் அதிபதினு சொன்னேன்ல, அவரும் வலுவாக இருந்தால் சர்வ நிச்சயமா ஒருத்தருக்கு தாத்தா சொத்து அப்படியே பளிங்கி மாதிரி வந்து விழும். சரியா கரெக்டாக உயில் எழுதி வச்சிருப்பாரு, கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணி வச்சிருப்பாரு. நம்ம அந்த பருவத்துக்கு வரும்போது அந்த பூர்வீக சொத்தை, அப்பா சொத்தை, தாத்தா சொத்தை அனுபவிக்க முடியும். இப்போ நான் சொன்னதுக்கு நேரெதிராக அத்தனையும் பாபத்துவமாக வலுவிழந்து இருந்தால் அவரால் அவரது காலத்துல இருந்தாலும் அனுபவிக்க முடியாமல் போயிடும்ன்றதாங்க உண்மை. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.